உடுமலை டிஎஸ்பி அலுவலகத்தில் ஓபிஎஸ் அணி அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு சார்பில் புரட்சித் தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் மாரிமுத்து தலைமையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மீது புகார் மனு அளிக்கப்பட்டது. முன்னாள் முதலமைச்சரும் அதிமுக ஒருங்கிணைப்பாளருமான ஓ பன்னீர்செல்வத்தை துரோகி என்றும் பச்சை துரோகி என்றும் அவரது புகழுக்கும் மரியாதைக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியதாக புகாரில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் ஓ பன்னீர்செல்வத்தை அவமானப்படுத்தும் வகையில் தினமும் உள்நோக்கத்துடன் ஊடகங்கள் மூலம் தொடர்ந்து அவதூறு பரப்பி வருவதாகவும், இதனால் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தொண்டர்கள் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும் புகாரில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனத் தலைவர், சத்தம் தந்த சரித்திர நாயகர், கட்டி காப்பாற்றி வந்த கழகத்தையும் மீண்டும் அம்மா அவர்கள் கையிலே சென்று கழகம் இன்று வரை இராணுவ கட்டுக்காப்போடு இயங்கி வந்த நிலையிலே அம்மா அவர்களின் மறைவுக்கு பின்னால் கழகம் சிறு தீயவர்கள் கையிலே சிக்கிக்கொண்டது. அந்த நிலையிலும் கழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற நிலைப்பாடோடு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்த ஐயா அவர்கள் கழகத்தை காப்பாற்றி மக்களையும் கழக தொண்டர்களையும் காக்க வேண்டும் என்று அரும்பாடுபட்டு வரும் நிலையில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் ஐயா அவர்களை துரோகி என்று நாக்கூசாமல் பேசி வருகிறார். ஐயா அவர்கள் செய்த துரோகம் என்னவென்று அவர் எங்களுக்கு விளக்க வேண்டும். துரோகத்தை பற்றி பேச அவருக்கு எந்த அருகதையும் இல்லை. கடந்த 10 வருட காலங்களுக்கு மேலாக அவர் மந்திரியாக இருந்து தென் சென்னை மாவட்டம் எனக்கு சொந்த மாவட்டம், என்னுடைய கோட்டை என்றெல்லாம் வாய் சவடால் விட்டுக் கொண்டிருந்தார். அந்த தொகுதியிலேயே அவர் 40,000 வாக்குகளுக்கு மேல் தோல்வியடைந்தார். இப்பொழுது பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்ற சமயம் அவருடைய மகன் டெபாசிட் தொகையை கூட இழந்துள்ளார். இருப்பினும் அவர் பேசுவது மிகவும் வருத்தமளிக்கிறது. ஐயா அவர்கள் தான் தோற்ற அடுத்த நிமிடமே இந்த நிலைமை எந்த தொண்டருக்கும் கட்சியில் உள்ள எந்த வேட்பாளருக்கும் வரக்கூடாது என்ற காரணத்திற்காக கட்சி ஒருங்கிணைய வேண்டும் என்று மிகவும் அரும்பாடுபட்டு வருகிறார். இந்த நிலையிலே ஜெயக்குமார் அவர்கள் பேசுவது மிகவும் வருத்தமளிக்கிறது. ஜெயக்குமார் அவர்களுக்கு ஒன்றே ஒன்று கேட்டுக்கொள்ள நாங்கள் விருப்பப்படுகிறோம். யார் துரோகி என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். சின்னம்மா அவர்கள் காலிலே விழுந்து பதவியை வாங்கி கொண்டு துரோகம் செய்தவர் எடப்பாடி, உங்கள் அணியில் இருப்பவர், உங்களுடைய பொதுச் செயலாளர். மீண்டும் ஐயா அவர்கள் அன்று இணையாவிட்டால் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்கின்ற சூழ்நிலையிலே 4.5 ஆண்டு ஆளுகளும் ஒருங்கிணைப்பாளர் அவர்களை வைத்து ஆட்சியை நடத்தினீர்கள். பிறகு அவருக்கு துரோகம் செய்தீர்கள். மேலே பிஜேபி ஆட்சி நடந்து கொண்டிருந்த வேளையிலே பிஜேபியுடன் கூட்டணி வைத்து உங்களை ஆட்சியை தக்க வைக்க வேண்டும், உங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்குடன் நீங்கள் செயல்பட்டு வந்தீர்கள். இப்பொழுது பிஜேபியும் தூக்கி எறிந்து விட்டீர்கள். இப்பொழுது தொண்டர்களின் நிலை என்னவென்றால், ஒவ்வொரு அடிமட்ட தொண்டனும் கழகம் ஒன்றிணைய வேண்டும், மீண்டும் அம்மா இருந்த பொழுது இருப்பதற்கு முன்னாலே ஒரு இதை சொல்லியிருந்தார், எனக்கு பின்னும் கழகம் 100 ஆண்டு காலங்கள் நிலைத்து நிற்கும் என்று. அந்த கழகத்தையும் ஆட்சியையும் அம்மா வழியில் காப்பாற்றி வர வேண்டும் என்று அனைத்து தொண்டர்களும் மனக்குமுறலுடன் போராடி வருகின்றனர். ஒன்றே ஒன்று கேள்வி பற்றி பேச எந்த அருகதையும் இல்லாதவர்கள். ஆகவே நீங்கள் இதோடு உங்களது வாய் சவடால்களை அடக்கிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நாங்கள் உடுமலைப்பேட்டை துணை கண்காணிப்பாளர் அவர்களிடம் இது பற்றி ஒரு புகார் மனு அளித்திருக்கிறோம்.